ரைட்டா? இன்னும் சொல்ல போனால் edappadiக்கெல்லாம் சீனியர், இபிஎஸ் ops எல்லாருக்குமே சீனியர்.
அவர்தான்.
அப்படி ஒரு நல்ல மனிதரை ஆட்டுக்குட்டியை வந்து கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு வா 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 அப்படின்னு வெட்டுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அந்த யாரு கூப்பிட்டதான் உன்னை தலைவராக்கிறேன், உன்னை அப்படி ஆக்குறேன் இப்படி ஆக்கணும் இருந்தாலும் நம்பி இவர் வந்துட்டார்.
யாரு?
ஆனால் வந்த பிறகு என்ன ஆகி போச்சு, இவரை வந்து எதுக்கு கொண்டாங்கன்னா ஒரு துருப்புச்சீட்டு போய் கொண்டாந்து வேலையை காட்டினாங்க. ஆனால் இதே உண்மை, நான் சொல்ற யதார்த்தம்.
sengottaiyan. சரி,
துருப்புச்சீட்டை வந்து கொண்டாந்ததுமே நாளைக்கே நாளைக்கே நல்ல தொண்டை இருந்து என்ன பண்றது,
அதிமுகவை சார்ந்த தொண்டர்கள் உயிர்ப்போட இருக்காங்க. இப்படியெல்லாம் பேசி நீங்க அவனை இழிவுபடுத்த கூடாது இல்லையா அந்த தொண்டர்களை?
edappadiயை கவுக்கணும்ன்றக்காகத்தான் sengottaiyanஐ தூக்குனது. அதுக்கு எடுத்து edappadiயை க edappadiயை கவுத்தாத்தான் ஆக மொத்தம் இப்ப edappadiயை வச்சு காயை நகர்த்துறாங்க.
சரி, edappadi ஏன் கவுக்கணும்? ஏன் கவுக்கணும்? என்ன நகர்த்துறாங்கன்னா
edappadi ஒத்து வரவில்லை என்றால் நாளைக்கே வந்து நல்லா கேட்டுக்குங்க, ஜெயலலிதா மட்டுமல்ல, இன்னமும் இந்த தேர்தலுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் போட்டு தள்ள போறாங்கன்னு தெரியல.
ம் சரி
நம்ம எல்லாரும் எச்சரிக்கை. ஏங்க எங்க தலைவரே
சரி ம்
வர்ற டிசம்பர் மாசம் ஜனவரி பொங்கலுக்கு முன்னால் கட்சி ஆரம்பிக்கிறார்.
உங்களுக்கு முன்னால் உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு விசிகாவிலிருந்து மாநில இளைஞரணி செயலாளர் திரு sangathamizhan நிகழ்வில் இணைகிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
திரு sengottaiyan அவர்களை அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கியிருக்காங்க.
ம் ம் ம்
ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. சட்ட ரீதியாக நாங்க முயற்சியை மேற்கொள்வோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நீங்க சொல்லுங்க, sengottaiyan நீக்கம் அப்படி என்பது அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு பலவீனம் நினைக்கிறீங்க?
அதாவது அண்ணன் sengottaiyanஐ வந்து எனக்கு நேரடியான பழக்கம், நல்ல பழக்கம்.
நல்ல பழக்கம், ரொம்ப நல்ல மனிதர்.
துபாயிலேயே நல்ல மனிதர். துபாயில் வந்து வந்திருந்தா, நான் இப்போ துபாயில் பிஸ்னஸ் பண்ணிக்கிருந்தேன்.
சரி,
வரும்பொழுது எங்கள் தலைவரோட அமைப்பாய்த்துறை புத்தகம் கொடுக்கும்போது அதை படிச்சுட்டுலாம் சில கருத்துக்கள்லாம் சொன்னார் சொன்னார்.
ம் சொன்னாரு.
அதே நேரத்தில் தேர்தலில் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்கக்கூடியவர், எந்த இதுவும் தோற்றதில்லை.
ம்
ரைட்டாக? இன்னும் சொல்ல போனால் edappadiக்கெல்லாம் சீனியர், இபிஎஸ் ops எல்லாருக்குமே சீனியர், சசிகலாவுக்கு சீனியர், எல்லாருக்குமே.
அவர்தான். ம்
இன்னைக்கு இருக்கிற நிகழ்காலத்தில் இருக்கிற ஆட்களில் இவர் ஒரு சீனியரான ஆள், நல்ல மனிதர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சரி,
அப்படி ஒரு நல்ல மனிதரை ஆட்டுக்குட்டியை வந்து கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்டு வா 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 அப்படின்னு வெட்டுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அந்த யார் கூப்பிட்டதான் பிஜேபி கும்பல்.
யாரு? பிஜேபி கூப்பிட்டுருக்காங்களா
வா உன்னை தலைவராக்கிறேன், உன்னை அப்படி ஆக்குறேன் இப்படி ஆக்கணும் இருந்தாலும் நம்பி இவர் வந்துட்டார். ஆனால் வந்த பிறகு என்ன ஆகி போச்சுன்னா அவர் காலில் விழுந்துட்டார். ஏய் நீ ஏப்பா அங்கே போகிற, நானே உனக்கு தர்றேன், உனக்கு எத்தனை சீட்டு வேணும், நானே தரேன், உன்னை கூட்டணி வைக்கிறேன், நானே கூட்டணி வைக்கிறேன். யாரு? edappadi. அப்போ இந்த கார்டு வே வேஸ்ட்டாக போச்சு. இவரை வந்து எதுக்கு கொண்டாங்கன்னா ஒரு துருப்புச்சீட்டு போய் கொண்டாந்து வேலையை காட்டினாங்க. ஆனால் இதே உண்மை, நான் சொல்ற யதார்த்தம்.
sengottaiyan? சரி,
துருப்புச்சீட்டை வந்து கொண்டாந்ததுமே இவர் ஆசைப்பட்ட நம்மளை தான் அடுத்த தலைவராக்குவாங்க.
உங்களுக்கு தெரியாதா? ஜெயலலிதா அம்மையாருக்கு சாவுக்கு பிறகு அந்த இறப்பிலே எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது.
சரி,
அந்த சாவே வந்து திட்டமிட்டு எந்த கும்பல் செஞ்சிச்சுன்னா அவனுக்கு தெரியும். அந்த அம்மா முடிஞ்சு அந்த அம்மா சாவுக்கு பிறகு அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே அவங்க கைக்கு போயிருச்சு.
வேண்டாம், அதெல்லாம் வர பேசிக்கிட்டு வேண்டாம், நடந்து முடிந்தது. யார் கையில
அதான் ஆர்எஸ்எஸ் பிஜேபி கைக்கு தெரியாமல் கேட்குறீங்க.
சார்? நான் சார் அண்ணா திமுகவை சார்ந்த சார் அண்ணா திமுகவை சார்ந்த தொண்டர்கள் உயிர்ப்போட இருக்காங்க.
இப்போ இங்கே அவங்க நினைச்சாங்கன்னா நாளைக்கே நாளைக்கே நல்ல தொண்டை இருந்து என்ன பண்றது?
இப்படியெல்லாம் பேசி நீங்க அவனை இழிவுபடுத்த கூடாது இல்லையா? அந்த தொண்டர்களை
நான் தொண்டனை இழிவுபடுத்தவில்லை, தொண்டனை பாதுகாக்கிறேன்.
ரெட்டலைய நம்புறாங்க, எம்ஜிஆர் இதயத்துல வச்சிருக்காங்க, அம்மையார் ஜெயலலிதா இதயத்துல வச்சிருக்காங்க.
தொண்டனை தொண்டனை பாதுகாக்க வேண்டும் அப்படின்றத எங்க தலைவர் என்ன சொன்னாரு? எங்க தலைவர் என்ன சொன்னாரு? அதிமுக தொண்டர்கள்லாம் எச்சரிக்கையா இருங்க.
யாருக்கிட்ட?
உங்க யார்கிட்ட? ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல்கிட்ட.
அது edappadi இருக்காரு, அவரு ஆளுமையோட கொண்டு போறாரு.
அதுதான் என்ன பண்ணாங்கன்னா edappadi யை கவுக்கணுன்றக்காகத்தான் sengottaiyan ஐ தூக்குனது. sengottaiyan ஐ டோட்டலாக காலி பண்ணிட்டான். அதுக்கு அடுத்து edappadi யை க edappadi யை கவுத்தாத்தான் அடுத்து பிஜேபி அந்த இடத்த பிடிக்க முடியும்.
சரி, edappadi ஏன் கவுக்கணும்? ஏன் கவுக்கணும்? கவுத்தாத்தான்.
நேரடியாக பிஜேபிக்கு ஓட்டு வங்கி இல்லை.
ம்
அப்போ ஏற்கனவே ops சோழியை முடிச்சிட்டாங்க. ops ஆட விட்டது யாரு? தியானம் பண்ண விட்டது யாரு?
அவர் ஆடிட்டர் சொன்னாரு, கேட்டாரு.
ஆளுநர் கேட்டார். அதுக்காக உங்களுக்கு தெரியுமில்ல அந்த விஷயம். ஆடிட்டர் யாரு?
ஆடிட்டர் கதை சார்,
ஆடிட்டர் ஆர்எஸ்எஸ் உடைய தமிழ்நாட்டு தலைவர். அந்த சோழி முடிஞ்சு போச்சு அந்த பக்கத்து. அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க, சசிகலா.
ஆடிட்டர் சரி
சசிகலாவை பதவியில போக கவுத்துதான் அவங்க தான். சரி, வந்த பிறகு பதவி தரம் சொல்லி பெருமையா பேசுனது அவங்க தான். கடைசி அந்த அம்மாவும் கவுத்து முடிச்சுட்டாங்க.
சரி.
T V K
ம் T T V T T V T T V
T T V T T V Dhinakaran T T V Dhinakaran அவர் சோழியும் முடிஞ்சு போச்சு.
இந்த மன்னார்குடி செட்டே வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்காரு அவரு.
ரைட்டா? ஆக மொத்தம் இப்ப edappadi யை வச்சு காயை நகர்த்துறாங்க.
என்ன நகர்த்துறாங்கன்னா
edappadi ஒத்து வரவில்லை என்றால் நாளைக்கே வந்து sengottaiyan பெரிய ஆளாக்கிடுவாங்க.
ம் முடியுமா சார்?
அவங்க எதுவுமே செய்வாங்க,
அவங்க செய்யட்டும், இவர் இருக்கும்போது முடியுமான்ற, edappadi இருக்கும்போது செய்ய முடியுமான்ற.
அது வந்து எதுவும் நடக்கலாம். ஆனாலும் கூட எங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது. என்ன நம்பிக்கை இருக்குன்னா, edappadi கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பதற்கான நம்பிக்கை இருக்கு.
ம் ஆ
ஏன்னா பல பேர் பிரச்சனையும் தீர்த்து இருக்கிறார்ல அவர் வந்து ரெண்டாவது ஊர்ந்து ஊர்ந்து வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறனால ஒன்று எப்படி ஊர் இடத்துல ஊறுவார், எந்திரிக்கிறத எந்திரிச்சுவார். ஆனால் அவர் அந்த வேலையெல்லாம் செய்வார் என்று நம்புகிறோம். ஆனாலும் கூட நாங்கள் இங்கே பாருங்க, தலைவர் சாதாரணமாக சொல்லுங்க, தலைவர் சொன்னார், எலெக்ஷனுக்கு பின்னாடி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சியே இருக்காது, அழிஞ்சு போயிருங்க. இப்போ நான் சொல்றது உங்களுக்கு சாதாரணமாக இருக்கலாம், பின்னாடி நீங்கள் யோசிப்பீங்க, கரெக்டாக சொன்னாப்புல அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் எச்சரிக்கையாக இருக்க சொல்கிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களே எச்சரிக்கையாக இருங்கள். அந்த அம்மா அந்த காலத்தையும் சொல்லிச்சு, நான் ஒரு தேவை தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிட்டேன், பிஜேபியோட கூட்டணி வைத்தது, அதற்கு பரிகாரமாக அந்த பிஜேபியை கவுத்தேன்.
ம்
வாஜ்பாய் கவுத்துச்சா கவுக்கலையா சொன்னாங்க, மன்னிப்பு கேட்ட.
சொன்னாங்க, மன்னிப்பு கேட்டாங்க, பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன்.
அது மட்டும் சொல்லுங்க, மோடியா இந்த லேடியா, லேடியா லேடியா இந்த மோடியா, மோடியா இந்த லேடியா, பேசினா பேசலையா?
லேடியா இப்ப ரெண்டாயிரத்தி பதிமூணுல மோடியா. ம் ம் ம்
அடுத்து சொன்னாங்க, என் வாழ்க்கையில செத்தாலும் சாவனை ஒழிய இனிமே பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டேன்.
கூட்டணி ஒருபோதும் வைக்க மாட்டேன், மன்னிப்பு கேட்கிற துணிச்சல் எனக்கு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
வைக்கலையில
நம்ம நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
அதுதான் அதுதான் பிரச்சனையே. அந்த தான் அந்த அம்மா காலி பண்ணிட்டாங்க, சோழியை முடிச்சுட்டாங்க. நான் என்னமோ சொல்றேன், அந்த அம்மா மரணத்துல வந்து யாரும் இல்லை, எல்லாம் மேப்படியாங்க.
பெரிய பெரிய ஆட்கள் தான், டெல்லி வட்டாரம் தான்றீங்களா?
பெரிய பெரிய ஆட்கள்னா எஸ், இன்னமும் சொல்றேன், ஓப்பனாக சொல்றேன், ஆர்எஸ்எஸ்ங்க. நீங்க ஏங்க கலந்துட்டு ஆர்எஸ்எஸ் புரட்சியாளர் அம்பேத்கருடைய சாவுல என்ன சந்தேகம் இருக்குது, அதுக்கும் ஆர்எஸ்எஸ் கும்பல் சம்பந்தம் இருக்கு அப்படின்றது பல ரெக்கார்டு நாங்கள் வச்சிருக்கோம், காட்டட்டுமா?
ஒரு போக்குல ஏதாவது குண்டா போட்டு போயிடக்கூடாது சார். இருக்கு. சரி, ஓ சரி சரி.
ஆ, மகாத்மா காந்தி கொலை செஞ்சது எல்லாருக்குமே தெரியும்.
கோட்சேர் ஆர் எஸ் எஸ் உடைய பின்னணி.
ஆ, காமராஜர் வீட்டில் தீ வச்சது ஆர்எஸ்எஸ் கும்பல்னு தெரியும்.
ஆமா, அந்த மாட்டுக்கறி சிக்கல்ல அவரை எடுக்க முயற்சி பண்ணதா சொல்றீங்க.
அதே மாதிரி எம் சொல்லல எம்ஜி அவர் சொன்ன ரெக்கார்டு இருக்கு, நியூஸ் இருக்குங்க, ஜனசக்தின்ற பேப்பர்ல போட்டிருக்காங்க அந்த காலகட்டத்தில்.
இருக்கு போட்டிருக்க. தங்குற விடுதியில கொளுத்துனதுன்றது உண்மைதான்.
அவர் பின் கதை வழியாக தப்பிச்சு ஓடி போயிட்டாரு. அன்னைக்கு அன்னைக்கு அவங்க எல்லாம் அம்பேத்கர் அம்பேத்கருக்கே தானே போடுறாங்க.
ஆனா காமராஜர் சிலைக்கு மாலை போடுறாங்களே, மாலை போடுறாங்க, பெருந்தலைவர்ன்றாங்க.
அம்பேத்கர் தானே சொன்னாரு, அம்பேத்கர் தானே சொன்னாரு, இந்த நாடு இந்து வெறியர்களால் அழியும் சொன்னவர் தான் அம்பேத்கர்.
ஆஹ் மாலை போடுறாங்க.
அவருக்கு அன்னைக்கு மாலை போடுறாங்கல்ல. இன்னொன்னு சொன்னார் அம்பேத்கர், நான் வருங்காலத்தில் செத்து போயிருவேன், நான் இருக்க முடியாது, ஆனால் சில கட்சிகள் மதத்தை மட்டுமே மையமாக வைத்து இந்தியாவை துண்டாட பார்ப்பார்கள், அப்பொழுது எனது தொண்டர்கள் உயிரை கொடுத்தாவது இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் சொன்னார்ல.
ம்
யார் இவங்களை பார்த்து சொல்லியிருக்காரு. அவர் சொல்ற ஐம்பத்தி ஆறுல எல்லாம் இவங்க வளரவே இல்லை, ஆர்எஸ்எஸ் மட்டும்தான் இருந்துச்சு, பிஜேபி இருந்துச்சா? ஆனா எவ்வளவு ஃபோர்காஸ்டா சொல்லியிருக்காரு பாருங்க, எவ்வளவு முற்போக்கா.
முற்போக்கா, அதுதான் தலைவர் இல்லையா சார்?
அதான் தலைவர். அப்ப ஆக மொத்தம் நல்லா கேட்டுக்குங்க, ஜெயலலிதா மட்டுமல்ல, இன்னமும் இந்த தேர்தலுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் போட்டு தள்ள போறாங்கன்னு தெரியல.
சரி சார், மிரட்டுறீங்க, எச்சரிக்கையா மிரட்டலாம்.
அவங்க தாங்க செய்வாங்க. எச்சரிக்கை இருக்கணும்ன்றேன். நம்ம எல்லாரும் எச்சரிக்கை. ஏங்க எங்க தலைவரையே கொலை முயற்சி பண்ணதாங்க அடிச்சு வராங்க. இப்போ இந்த இது இது நடந்துச்சு பார்த்தீங்களா?
நீதிமன்றம் வாசல்ல சார் நடந்தது.
இங்கே பாருங்க, செருப்பை வச்சு வீசினாங்களா அங்கே டாக்டர் கவாய் மேலே. டாக்டர் கவாய் யாரு? அவர் சங்கி பயில நேருக்கு நேர் எதிர்க்கிறாரு.
சரி,
அவர் இருபத்தி நாலாம் தேதி அவர் பதவி போகுது.
ஆ பதவி போகுது,
அதுக்கடுத்து அவங்க என்னென்ன பண்ண போறான்னு மட்டும் பாருங்க.
நிறைய இருக்கு இல்லையா?
எழு அந்நியதே அவங்க ஆட்ட ஆரம்பிப்பாங்க சங்கி பயிலுங்க. ஆனால் நாங்கள் விட மாட்டோம். அது அங்கே நடந்துச்சுல.
சரி
செருப்பு வச்சு எரிஞ்சனால இந்தியாவிலேயே ஆர்ப்பாட்டம் உடனே நடத்துனது எங்கள் தலைவர் தான். வேறு யார் நடத்தலைங்க, திமுக கூட நடத்தலை.
சரி,
நான் ஓப்பனாக சொல்கிறேன், நாங்கள் நடத்தினோம் பார்த்தீங்களா? நடத்தின பார்த்துட்டு சங்கி பயலுக்கு தாங்காமல் இவரை ஏதாவது அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு திட்டமிட்டு எங்கள் தலைவருடைய காருக்கு முன்னாடி கார் டூ வீலரை வர வச்சு ராஜீவ்காந்தின்னு ஒருத்தனை வந்து பண்ணாங்கல்ல.
திட்டமிட்டு பண்ணாங்களா? வண்டியை நிப்பாட்டி சிக்கலாக்கி பிரச்சனையா மாத்தினாங்க,
இதுதான் இவங்க. இந்த பயலு வந்து மகாத்மா காந்தி கொலை செய்யறதுக்கு முன்னாடியே கையில் பச்சை குத்துனாங்க இஸ்லாமியர் பேரை. இஸ்லாமியர் ஏன்னா பிடிபட்டோம்னா அடையாளப்படுத்துறது.
அடையாளப்படுத்தணும் இல்லையா
ஆனால் நல்ல வேளை அந்த காலத்தில் நேருவும் புரட்சியாளர் அம்பேத்கர் கண்டுபிடிச்சதே அந்த விஷயம். இல்லைங்க அவன் பச்சை குத்துன்னு இருக்கேன், அவன் உண்மையான வரலாறு இந்த வரலாறுன்னு அறிவிச்சனாலதான் அமைதியாச்சுனால பெரிய கலவரங்கள் வந்திருக்கு. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் இந்த வேலையை போனால் செய்யறது ஆட்டுக்குட்டி.
சார்? இந்த மறுபுறம் அதான் சார் கேட்க வந்தேன்.
ம்
Annamalai அவர்கள் நேற்று கோவையில பேசுறாரு சார்.
ம்
பேசும்போது ஏர்போர்ட்ல அவர் சொல்றாரு, Annamalai அவர்கள் டிடிவி, சசிகலா, பன்னீர்செல்வம், sengottaiyan இந்த இணைப்புக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஆனா என்னை பத்தி தப்பு தப்பா அதிமுக இருக்கவங்க பேசுறாங்க.
நான் அமித்ஷாவிடம் கொடுத்த வாக்குறுதிக்காக பேசாமல் நிற்கிறேன், இதோட அதிமுக காரங்க பேச்சை நிப்பாட்டுங்க, நான் பேசினா தாங்க மாட்டீங்கன்னு annamalai பேசுறாரு. என்ன சார் அர்த்தம்?
Annamalaiயிடம் ஐயாயிரம் கோடி ஆட்டை போட்ட காசு இருக்கிறது.
யாருடைய பணம்?
அது வந்து பல தலைவருடைய பணம், பல கம்பெனியோட பணம்.
சரி, இதுல edappadi மேல என்ன கோபம் Annamalaiக்கு?
அந்த ஐயாயிரம் கோடி வந்து இப்போ கையில் இருக்கிறனால நம்ம அந்த ஐயாயிரம் கோடியை பாதுகாக்க வேண்டும் என்றால் ஒன்றும் மாநில தலைவராக இருக்க வேண்டும். அப்போ மாநில தலைவர் பதவி வந்து நம்மளை தூக்கிட்டாங்க, அழகா தூக்கிட்டாங்க.
ம்,
அப்போ நம்ம பேசும் பொருளாக வேண்டும், அப்போ தொடர்ந்து நம்ம அரசியல் இருக்க வேண்டும் என்பதற்காக எங்கள் தலைவரை வந்து தாக்குவதற்காக ஆள் அனுப்பி விட்டது அவர் தான் கண்டுபிடிச்சிட்டோம் annamalai.
யார் சொல்லி கண்டுபிடிச்சிட்டீங்க?
இப்போ என்ன பண்றாருன்னா தனியாக ஒரு க கொடியை வந்து போட்டு போட்டு அவரே போட்டு அப்படியே ஆப்பாக்கிட்டு இருக்கிறாப்புல.
சரி, ம்,
வர்ற டிசம்பர் மாதம் ஜனவரி பொங்கலுக்கு முன்னால் கட்சி ஆரம்பிக்கிறார் annamalai.
பொங்கலுக்கு முன்னால் annamalai அப்படின்னு அவதூறு பரப்புகிறார் திரு sangathamizhan. தமிழ்ல போட்டுடலாம்,
அவதூறு இதெல்லாம் இல்லை, நூற்றுக்கு நூறு உண்மை. இது எழுதி வச்சுக்கிறீங்க. ஜனவரி எழுதி வெள்ளை பேப்பர்ல வச்சு போட்டுங்க, தமிழ்ல போடுங்க, எழுதி வச்சுக்கிறீங்க.
எழுதிட்டு தமிழ்ல போட போறோம் சார். அவதூறு பரப்புறாரு Annamalaiக்கு எதிரானு
அவதூறுலாம் இல்லை, எல்லா வேலையும் செஞ்சுருக்காரு. இது அமித்ஷா வரைக்கும் தெரிஞ்சிருச்சு, மோடி வரைக்கும் தெரிஞ்சிருச்சு. தனி கட்சி ஆரம்பிக்கிறது தயாராகி விட்டார்.
தட்டி கொடுத்து பாராட்டுறாங்களா Annamalaiயா? பண்ணுங்கன்னு
இல்லை அப்படி தனி கட்சி ஆரம்பிச்சு விடுவாங்க அவங்க, அப்புறம் தான் ரைடு விடுவாங்க annamalai ரைடு.
annamalai மேலையும்.
அப்புறம் பாருங்க என்ன நடக்குது பாருங்க கூத்துக்கள்லாம். annamalai அமைதியா இருக்க சொல்லியிருக்காங்க பிரதர், ஏன் இது வரைக்கும் பதவி கொடுக்கல?
ம் ம்
வாங்க யதார்த்தத்துக்கு வாங்க. ஒரு மாநில தலைவராக இருந்தா ஏங்க எல் முருகன் எல் முருகனுக்கெல்லாம் ப என்ன நேரம் பிரதமர் பொறுப்பு கொடுக்க போறாங்களா?
பெரிய பொறுப்பு கொடுக்கலாம் இல்லையா? பெரிய பொறுப்பு கொடுக்கலாம் இல்லையா? ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு பகுதியில் ஆளுநர் பொறுப்புக்கு காலியானா
இல்ல ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் தலைவராக போறாங்களா? ஆர்எஸ்எஸ் வரலாற்றுல எப்பயுமே ஐயங்காரதான் வைப்பாங்க.
சரி, இப்படி யோசிச்சு பாருங்க சார்.
ம்
தமிழிசை அவர்களுக்கு ஆளுநர் பொறுப்பு கொடுத்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு
உடனே கொடுத்தாங்க அந்த அம்மையாருக்கு. வரலாறு எடுத்து பாருங்க, எங்கனையும் லேட் பண்ணலாம் இல்லை.
ரெண்டு கொடுத்தாங்க. ஆமா, அடுத்தடுத்து
ஆ யாருக்குமே அவன் அதெல்லாம் கரெக்டாக செய்வாங்க.
செஞ்சிருவாங்க. சிபிஆர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க.
ஆனா இவருக்கு இவருக்கு கொடுக்க மாட்டாங்க. இவர் பெரிய சீட்டிங் பார்ட்டின்னா அவங்களே பெரிய சீட்டிங், சீட்டிங்கெல்லாம் சீட்டிங் கரெக்டா, அவங்களே பெரிய சீட்டிங் பார்ட்டிங்க. அதெல்லாம் மிஞ்சிட்டானா நம்ம ஆளு.
சரி, இவருக்கும் திரு edappadi அவர்களுக்கு என்ன சார் யுத்தம் இன்னும் நடந்துட்டு இருக்கு Annamalai?
ஒரு யுத்தம் இல்லை, காசை பிரிச்சுக்கிறதுல யுத்தம்.
அவ்வளவுதான்.
பிளாக் மணியில கருப்பு பணம் நிறைய அடிச்சு வச்சிருக்கிற எனக்கு கொடு அப்படின்னு கேட்டதே யுத்தம்.
அப்ப Annamalaiயாலதான் இந்த
ஏங்க இதே இதே annamalai தான் வந்து எம்ஜிஆர் எதிர்த்து பேசலையா, ஜெயலலிதா எதிர்த்து பேசலையா, edappadi edappadi இப்ப கூட பேசிதான் இருக்கிறாரு.
பேசினாரு பேசினாரு ஊழல் குற்றவாளின்னாரு.
அப்ப இதெல்லாம் எப்படி மாறுச்சு?
அது அப்புறம் அவர் பின்வாங்கிட்டார் சார். அது அப்புறம் அண்ணன் தம்பி ஒண்ணு இணைஞ்சிட்டாங்க.
ம் அதனால வந்து நான் சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை பிரதர்.
edappadi தலைமையில தான்.
கட்சி ஆரம்பிக்க போறாப்புல, பல கட்சிகள் தேர்தல் நிற்க போகுது. ஆனால் எங்களுக்கு வெற்றி வந்து எங்களுக்கு ரொம்ப இயல்பா அமைய போகுது.
சரி, நான் எப்படி புரிஞ்சுக்கணுமா சார்? இப்ப annamalai ஆரம்பிக்கிற தனி கட்சியில டிடிவியும் சசிகலாவும் பன்னீர்செல்வம் sengottaiyan இணைஞ்சிருவாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆ சேர்ந்துக்கலாம்.
அப்படியா சார்? வாய்ப்பு இருக்கு.
அதுக்கு அதுதானே காரணம். அதானே
அப்ப sengottaiyan உடைச்சது annamalai அவர்கள் தான்.
sengottaiyan உடைச்சது Annamalaiயா என்பதை விட அது கரெக்டாக அப்படி கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் உடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய பேர் ரெண்டு
கோபப்பா சரி, இதுக்கு தான் அவர் கோவப்பட்டாரு. இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு பேசியிருக்காரு கோவையில.
உடைச்சு விட்டு அவரே வந்து சம்மந்தம் இல்லைன்னு வெளியில சொல்றாப்புல.
அதான் அவர் எண்ணம்
அந்த ஆள் வந்து பயங்கரமான ஆளுங்க. நம்ம கூட ஆரம்பம் நல்ல தம்பி நினைச்சேன், ஆனால் நினைச்சேன் நம்மளாம் பரவாயில்ல ஒரு ஐபிஎஸ் வர்றாப்புல பரவாயில்லன்னு.
நினைச்சிங்க.
ஐபிஎஸ்சியை ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்கிறாருன்னா அங்கே அங்கே க கல்லா வந்து கல்லை கட்ட முடியல.
இங்கே நல்லா கல்லா கட்ட முடியுது. இது சூப்பராக இருக்குது. உலகத்தில் நம்ம வந்து திராவிட மாடலில் இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஆடு மாடு மேய்க்கிறவனா ஐஏஎஸ் ஆக்குறான் நம்ம வேலையை.
அதான் அதான் நம்ம வேலையே, நம்ம இயக்கமே அதுக்குதான்.
ஆனால் இவங்க ஐஏஎஸ் படித்தவங்க பூரா ஆடு மாடு மேய்க்க விடுறாங்க. எவ்வளோ கொடுமையாக இருக்கு பாருங்க சங்கிகள். இதே சங்கிகளுக்கும் நம்ம திராவிட மாடலுக்கும் இல்லை தமிழ் பெரியார் மண்ணுக்கும் உள்ள வித்தியாசம் இல்லை.
திரு edappadi அவர்கள் எப்படி சார் இவங்களை சமாளிப்பார்? நாலு பேரையும் டிடிவி சசிகலா sengottaiyan அடுத்து என்ன பண்ணுவார், எப்படி சமாளிப்பாரு?
அதெல்லாம் அவர் பயங்கரமான ஆள்.
பண்ணிடுவார், சமாளிச்சிருவார்.
அதெல்லாம் அவர் மேலே கொஞ்சம் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ம் நல்ல விவரமான ஆளுங்க, சும்மா குறைச்சி மதிப்பிட முடியாது.
ஒரு மெஜாரிட்டி
ஆனால் அதெல்லாம் பண்ணிடுவாப்புல. பட் ஆர்எஸ்எஸ்ல தாக்கு பிடிப்பது கடினம், அதான் கடினம்.
அதுதான் கடினம்.
கடைசியில் பிரதர் ரொம்ப சிம்பிள் பிரதர். ஒரு வந்து நல்ல ஓம சோரம், தப்பாக எடுக்காதீங்க.
தப்பா நீங்க கரெக்டா சொல்லுங்க சார்.
அதாவது ஒரு தாய் பாலை குடிச்சுவிட்டு தாய் மார்பையே அறுக்கிற அளவுக்கு என்ன செய்வாங்களோ அதை செய்யக்கூடியவர்கள் இந்த ஆர்எஸ்எஸ் கும்பல். இன்னைக்கு edappadi மூலமாக இன்னைக்கு வந்து நாலு எம்எல்ஏ ஆகிட்டாங்களா, வந்துட்டாங்களா வரலையா?
ஆமா, நாலு பேர் உள்ள இருக்காங்க.
நல்லா நாலு பேர் இருக்காங்களா? இன்னமும் வந்து வர்ற தேர்தலில் அவரை வச்சு சில வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நான் சொல்கிறப்போ ரெக்கார்டு நம்ம அப்பயும் இப்போ போட்டு பார்க்க போகிறோம்.
சரி சரி. ம்
மொத்தத்தில் ஏடிஎம்கே சோழியவே முடிச்சிருவாங்க.
ம் ம் ம்
அவர் என்ன edappadi ஏடிஎம்கே இல்லாமல் ஆக்கி விட்டுட்டு பிஜேபியா திமுகவா அப்படின்னு இது மாதிரி வரலாறுங்க. நீங்கள் எல்லா வரலாறு எடுத்து பாருங்க. எங்க உத்தரப்பிரதேசம்லாம் வந்து பிஜேபி நுழையவே முடியாதுங்க. காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றுக்கிட்டே இருந்துச்சு. அதுலேயும் பேக் சைடாக தான் போனாங்க, பேக் டோரில் தான் போனாங்க. அங்கே போய் இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சி சாதாரண விஷயம் இல்லை. எப்படி வந்தாங்க ஆளுங்கட்சியா? நேரடியாக வந்து மக்கள் இவங்களை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. அங்கே ஒரு கலவரம். அங்கே என்ன கலவரம்? பாபர் மசூதி.
பாபர் மசூதி இடிச்சு இன்னும் கோயில் கட்டிட்டாங்க,
இங்கே என்ன கொண்டாடுங்கன்னா அதே பயமாக இருக்குது. தமிழக முதல்வர் எச்சரிக்கையாக இருக்கணும். இங்கேயே வந்து நமக்கும் பீகார்களுக்கும் சண்டை வர்ற கூட செய்வாங்க. ஒரு க ஆ எல்லா வேலையும் செய்வாங்க.
செய்வாங்க, கவனமா இருக்கணும்.
நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
திரு உதயகுமார் அவர்கள் பேசியிருக்காரு, பி டீம் அப்படின்றாரு sengottaiyan அவர்களை.
அவர் பி டீமா சி டீமா ஏ டீமாலாம் இல்லை, அவர் ஆர்எஸ்எஸ் டீம்.
sengottaiyan தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.